பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்கு ஆட்களை கடத்தி வரும் தனிநபர்கள் மீதும் குழுக்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. கடந்த மாதம் இடம்பெற்ற கலவரங்களில் ஈடுபட்ட நபர் ஒருவருக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. ஈஸ்ட் ஹாமில் பெண் ஒருவர் உயிருடன் எரிக்கப்பட்டுள்ளார். நாடு முழுவதும் கடும் மழை பெய்து வரும் நிலையில் லண்டனிலே தேம்ஸ் நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் என அஞ்சப்படுகிறது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான பல தகவல்கள் உள்ளன. அத்துடன் TAMIL ADIYAN UK YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்கு ஆட்களை கடத்தி வரும் தனிநபர்கள் மீதும் குழுக்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த தனிநபர்களையும் குழுக்களையும் கட்டுப்படுத்துவதற்கு புதிய திட்டங்களை அரசாங்கம் வகுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்காக உள்துறை அமைச்சர் அவசர கூட்டம் ஒன்றை நடத்தியிருக்கின்றார். இந்த கூட்டம் இன்று லண்டனிலே நடைபெற்றது. லண்டனிலே இருக்கின்ற என் சி ஏ எனப்படும் ஒரு அமைப்பினுடைய தலைமை அலுவலகத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த என்சிஏ என்றா என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நேஷனல் கிரைம் ஏஜென்சி. யூகே முழுவதும் நடைபெறுகின்ற குற்ற செயல்களை கண்காணித்து அவற்றை கட்டுப்படுத்துகின்ற ஒரு அமைப்பு தான் நேஷனல் கிரைம் ஏஜென்சி. அவர்களுடைய தலைமை அலுவலகத்தில் இன்று உள்துறை அமைச்சரினுடைய தலைமையிலே கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியுறவு செயலாளர் டேவிட் லமி கலந்து கொண்டிருக்கின்றார். அதே வேளையில் நீதி அமைச்சர் ஷபானா மஹமூட் கலந்து கொண்டிருக்கின்றார். மற்றும் யூகேஐசி எனப்படும் யுனைடெட் கிங்டம் இன்டெலிஜென்ஸ் கம்யூனிட்டி, அதாவது புலனாய்வு அமைப்புகளின் குழு, இவர்களும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து உடனடியாக ஆட்கடத்தலில் ஈடுபடுகின்ற தனிநபர்களையும் குழுக்களையும் எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது சம்பந்தமாகவும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாகவும் இன்று வெள்ளிக்கிழமை ஆராய்ந்திருக்கின்றார்கள். அதனை அடுத்து உள்துறை அமைச்சிலிருந்து வெளிவந்திருக்கின்ற அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்கு ஆட்களை கடத்துகின்ற நபர்கள் மீதும் குழுக்கள் மீதும் அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கடும் மழை பெய்து வருகின்ற சூழ்நிலையில் லண்டனிலும் தற்போது மழை பெய்து வருகின்றது. இதனை அடுத்து லண்டனிலே தேம்ஸ் நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இன்று மாலை ஐந்து முப்பது முதல் கடுமையான அலை வீச்சு இருக்கும் எனவும் வெள்ளத்தினுடைய அளவு, நீரினுடைய அளவு அதிகரித்து காணப்படும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. உங்களுக்கு தெரியும், லண்டனுக்கு வெளியில பல்வேறு பகுதிகளில் வந்து தேம்ஸ் நதிக்கரையின் இரு பகுதிகளிலும் மிக நெருக்கமாக நிறைய வீடுகள் உள்ளன.
ஏராளமான மக்கள் அந்த நதிக்கரையிலே வசித்து வருகின்றார்கள். எனவே இவர்களுடைய வீடுகளுக்குள் வெள்ளம் புகுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே தாழ்வான பகுதிகளில் இருப்பவர்கள் மற்றும் தேம்ஸ் நதிக்கு மிக அருகிலே வசிப்பவர்கள் போன்றவர்கள் அவதானத்துடன் இருக்கும்படி கேட்கப்பட்டுள்ளார்கள். ஈஸ்ட் ஹாம் நகரில் பெண் ஒருவர் உயிருடன் எரிக்கப்பட்டுள்ள சம்பவம் நடந்துள்ளது. கடுமையான தீக்காயங்களுக்கு உள்ளான குறித்த பெண்மணி இன்று உயிரிழந்திருக்கின்றார். மூன்று பிள்ளைகளின் தாயாராகிய நாற்பத்தெட்டு வயதுடைய ஷில்பி பேகம் என்கின்ற பெண்மணியே உயிருடன் எரிக்கப்பட்டவர் ஆவார். இவர் தன்னுடைய வீட்டிலிருந்து உடல் முழுவதும் தீப்பற்றி எரிந்த நிலையில் வீதியால் ஓடுவதை பலரும் கண்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை பகல் ஒரு மணியளவில் நடந்துள்ளது. இந்த பெண்மணியினுடைய உடலில் எவ்வாறு தீப்பற்றியது என்பது பற்றிய தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. இவருடைய உடலில் பற்றிய தீயை அணைப்பதற்கு இவருடைய கணவர் முயற்சி செய்ததாகவும் பெரியதொரு போர்வை ஒன்றை எடுத்து அவருடைய உடலை போர்த்தி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இன்று அவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் ஒருவர் ஐம்பத்தி மூன்று வயதுடைய பிரிதொரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் போலீசாரால். இந்த சம்பவம் எப்படி நடந்தது, எப்படி அந்த பெண்மணிக்கு தீப்பற்றி கொண்டது போன்ற விடயங்கள் தொடர்பாக போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வருபவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. அந்த வகையில் கடந்த இரண்டாம் திகதி ஆறு படகுகளில் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அதே வேளையில் மூன்றாம் திகதி செப்டம்பர் மாதம் மூன்றாம் திகதி ஐந்து படகுகளில் முன்னூற்றி பதினேழு பேர் வந்திருக்கின்றார்கள். செப்டம்பர் மாதம் நான்காம் திகதி ஐந்து படகுகளில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் வந்திருக்கின்றார்கள். நேற்று ஐந்தாம் திகதி ஒரு படகில் ஐம்பத்தி ஒரு பேர் பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் வந்திருக்கின்றார்கள். பிரித்தானியாவில் இப்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கும் விண்டர் ஃபியூவல் பேமெண்ட் சம்பந்தமான வாக்கெடுப்பு ஒன்று அடுத்த வாரம் பாராளுமன்றத்திலே நடத்தப்பட உள்ளது. உங்களுக்கு தெரியும், லேபர் அரசாங்கம் மில்லியன் கணக்கான ஓய்வூதியக்காரர்களுக்கு வழங்கப்படும் விண்டர் ஃபியூவல் பேமெண்ட், அதாவது குளிர்கால எரிபொருள் மானியத்தை வந்து நிறுத்துவதற்கான முடிவை எடுத்திருக்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் வழங்கப்படும் முன்னூறு பவுண்ட்ஸ் பெறுமதியான அந்த மானியத்தை நிறுத்துவதற்கு லேபர் அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. இது மிக பெரும் சர்ச்சைகளையும் அரசாங்கத்தின் மீது கடும் விமர்சனங்களையும் எழுப்பியிருந்தது. இந்நிலைமையில் இந்த மானியத்தை நிறுத்துவது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே வாக்கெடுப்பு ஒன்றை நடத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. அந்த வகையில் அடுத்த செவ்வாய்க்கிழமை பொது சபையில் இதற்கான வாக்கெடுப்பு நடத்தப்பட இருக்கின்றது. இந்த தகவலை உறுதிப்படுத்தியிருக்கின்றார் பாராளுமன்ற பொது சபையினுடைய தலைவர் லூசி பவல் அவர்கள். இதிலே கலந்து கொள்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு ஆதரவாகவும் எதிராகவும் வாக்களிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அடுத்ததாக உங்களிடம் ஒரு கேள்வி. உங்களுடைய வீடுகளுக்கு இணைய சேவையை வழங்குகின்ற புரோட்பேண்ட் ப்ரொவைடர்ஸ், இந்த கம்பெனிகள் வந்து எப்போவுமே ஒரே கம்பெனியாக இருக்குமா அல்லது அடிக்கடி இந்த கம்பெனிகளை நீங்கள் மாற்றுவீர்களா? ஏனென்று சொன்னால் யூகேல வந்து ஆறு தசம் ஐந்து மில்லியன் குடும்பங்கள் வந்து புரோட்பேண்ட் ப்ரொவைடர்ஸை வந்து மாத்திரை இல்லையாம். ஆரம்பத்திலேருந்து முடிவு வரைக்கும் ஒரே புரோட்பேண்ட் ப்ரொவைடர்ஸ் தானாம் இருப்பினமாம். ஆனால் விஷயம் என்னென்னு சொன்னால் நிறைய கம்பெனிகள் வந்து இப்போ மார்க்கெட்டில் இருக்குது. ஒரு கம்பெனியை விடவும் மற்ற மற்ற கம்பெனிகள் வந்து குறைவான விலையில வந்து இணைய சேவைகளை வழங்கும், புரோட்பேண்ட் சேவைகளை வந்து வழங்கும். எனவே நீங்கள் ஒரு கம்பெனியிலிருந்து இன்னும் ஒரு கம்பெனிக்கு மாறும்போது, அதாவது குறைந்த செலவில் நிறைந்த சேவை வழங்குகின்ற ஒரு கம்பெனிக்கு நீங்கள் மாறும்போது நீங்கள் நிச்சயமாக பணத்தை வந்து சேமிக்க முடியும். அப்படி யூகே முழுவதும் இருக்கக்கூடிய இந்த ஆறு தசம் ஐந்து மில்லியன் வீடுகளும் வந்து புரோட்பேண்ட் கம்பெனிகளை மாற்றினால், ஒரு பேச்சுக்கு மாற்றினால் அவர்களால் வந்து நானூற்றி நாற்பது மில்லியன் பவுண்ட்ஸை வந்து சேமிக்க முடியுமாம். இந்த ஆறு தசம் ஐந்து மில்லியன் குடும்பங்களாலையும் சேமிக்கப்படுற மொத்த பணம் வந்து நானூற்றி நாற்பது மில்லியன் பவுண்ட்ஸாக இருக்கும் என்று சொல்லி புதிய ஆய்வு ஒன்றில் தெரிவிக்கப்பட்டிருக்குது. எனவே எங்களுடைய வீடுகளுக்கு வந்து இணைய சேவைகளை வழங்குகின்ற புரோட்பேண்ட் கம்பெனி எதுவாக இருந்தாலும் அதை விட ஒரு பெட்டரான கம்பெனி இருந்தால் நாங்கள் அதை பற்றி ஆய்வு செய்து அந்த கம்பெனிக்கு மாறுறதுல வந்து எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அதில் வந்து நாங்கள் சராசரியாக ஒவ்வொரு குடும்பமும் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து அறுபத்தி நாலு பவுண்ட்ஸ் மிச்சம் பிடிக்கலாம் என்று சொல்லி இந்த ஆய்விலே சொல்லப்பட்டுள்ளது. பிரித்தானியாவிலே கடந்த மாதம் பெரும் கலவரங்கள் ஏற்பட்டது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த கலவரங்களில் ஈடுபட்ட நிறைய பேர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது சிறை தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவ்வாறு சிறை தண்டனை வழங்கப்பட்டவர்களில் இன்று ஒருவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. அவருக்கு தான் அதிகபட்ச சிறை தண்டனை ஆகும். கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்கள் அவர் சிறையில் அடைக்கப்படுகின்றார். ஒன்பது வருடம் மிக நீண்ட சிறை தண்டனை அவருக்கு வழங்கப்படுகிறது. எதுக்காக என்று சொன்னா, ரொட்ரம் நகர்ல வந்து குடிவரவாளர்கள் தங்கியிருந்த ஒரு ஹோட்டலுக்கு வந்து நெருப்பு வச்சிருக்கிறார். இவர் தான் நெருப்பு வச்சதுல முக்கியமான ஒரு ஆள். எனவே அந்த குற்றத்தை செய்ததற்காக இவருக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. இவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா தோமஸ் பேலி. இவருடைய பேர் வந்து தோமஸ் பேலி. இருபத்தேழு வயசு இவருக்கு. இவர் வந்து ஸ்விங்டன் என்ற நகரத்தைச் சேர்ந்தவர். இவர் தான் வந்து அந்த ஹோட்டலுக்கு நெருப்பு வைத்த குற்றத்துக்காக இப்பொழுது இவருக்கு ஒன்பது வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு கூரிய ஆயுதம் ஒன்றை கையிலே அவர் வைத்திருந்தார் என்று சொல்லியும் இன்னும் ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல வைக்கப்பட்டிருக்குது. ரொட்ரம் நகரில் நடந்த இந்த கலவரத்தின் போது ஐம்பது வரையான போலீசார் காயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்கோ. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கோ. அதே வேளையில் ஒரு முக்கியமான அறிவித்தல், நாளை சனிக்கிழமை செய்திகள் இடம்பெற மாட்டாது. நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வழமை போல செய்திகள் இடம்பெறும். எனவே நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.